இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதுகாப்பானது அப்படின்னா, ஏன் பாதுகாப்பானது, பாதுகாப்புக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னா, ஆண்கள் இருக்காங்கள்ல, அவங்களுடைய உறவு முறை அதற்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. எப்படின்னாக்கா, ஆண்கள் வந்து தங்களுடைய நண்பர்களை வந்து எப்படி கூப்பிடணும் அப்படின்னா, எப்படி கூப்பிடுவாங்க? இயற்கை விதிமுறைப்படி அங்கே 2040 பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குல்ல, அங்கே வந்து இயற்கை விதிமுறைப்படி தான் அந்த உறவு முறைகள் அமையும், இயற்கை விதிமுறைப்படி தான் அவங்க வாழ்வாங்க. அப்படிங்கும்போது ஆண்கள் தங்களுடைய நண்பர்களை பெரியவர்களாக நினைப்பாங்க. தங்கள் வயதுக்கிணையான நண்பர்களை, தங்கள் இப்போ ஒரு 20 வயசு உள்ள ஒரு ஆண் வந்து தன்னோட ஒரு 2 வயசு குறைவாக இருக்கிற ஒரு 18 வயசு உள்ள 19 வயசு, 20 வயசு அதுக்கு மேலே உள்ள ஆண்களை 18 வயசுலேருந்து ஒரு 20 வயது ஆண் வந்து 18 வயதுலேருந்து தொடங்கி அதில் 17 கூட எடுத்துக்கலாம், 18, 18, 17, 19, 20, 21 அதுக்கு மேலே உள்ள எல்லா ஆண்களையும் பெரியவர்களாகத்தான் நினைப்பான். தங்களுடைய நண்பர்களை வாங்க போங்கன்னு தான் ஆண்கள் கூப்பிடுவாங்க. ஒருத்தர் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி வாங்க போங்கன்னு தான் கூப்பிட்டுப்பாங்க. பெரியவர்களாக நினைத்துக் கொள்வார்கள். தங்களை சிறியவர்களாகவும் தங்களை தாழ்த்தி கொண்டு தங்கள் நண்பர்களை பெரியவர்களாக நினைத்து கொண்டு அவர்களை உயர்த்துவார்கள். இதுதான் ஆண்களுடைய உறவு முறை. அதனால் வாங்க போங்கன்னு சொல்லுவாங்க. ஐயா சொல்லுங்க ஐயா, ஓகேங்கய்யா, சரியா, சரிங்க ஐயா, அப்படிங்களா ஐயா, ஓகே. அந்த மாதிரி இந்த வாங்க போங்கன்னு கூப்பிட்றது, ஐயாங்கிறது, மரியாதையாக பணிவாக பேசுகிறது, தாழ்த்தி கொண்டு ஒருவரை ஒருவர் தாழ்த்தி கொண்டு பேசுவது, இது ஆண்களுடைய உறவு முறை. அந்த நட்பை கடைபிடிக்கிற அந்த முறை. அப்போ இதுதான் வந்து இயந்திர அறிவியல் உலகில் அந்த உலகம் அமைதியாக இருப்பதற்கு ஆண்களுடைய இத்தகைய அணுகுமுறை இருக்குல்ல, உறவு முறை அணுகுமுறை. தங்களுடைய நண்பர்களை அவர்கள் எப்படி அணுகுகிறார்கள்? வாடா போடான்லாம் கூப்பிட மாட்டாங்க. வாடா போடான்னு கூப்பிடுறது, இங்கே வாடா பேர் சொல்லி கூப்பிடுறது, அந்த மாதிரி நண்பர்களை வந்து ஆண்கள் அப்படி கூப்பிட மாட்டாங்க. அப்படி கூப்பிடுறது தான் இந்த உலகத்தில் வன்முறையை அதிகரித்ததுக்கு, அது வன்முறையாக மாறி போனதுக்கு அதான் காரணம். ஒரு உரிமையில் வேகமாக நீங்கள் வாடா போடான்னு கூப்பிடும்போது, நீ வா போன்னு கூப்பிடும்போது ஒரு கோபத்தை வந்து எளிதாக வெளிப்படுத்தி விடுவீர்கள். உங்கள் மனசில் இருக்கிறத எளிதாக வெளிப்படுத்தி அதை பேசும்போது அது வந்து சில டைமில் தவறான புரிதலாக போய் சண்டையாக மாறிவிடும். சொல்கிறா சொல்கிறா மச்சான் அப்படின்றது, நண்பர்களை பார்த்து டேய் மச்சான் எங்கடா போன அப்படிங்கிறது, அப்புறம் கெட்ட வார்த்தை போடுறது, அந்த மாதிரி ஏதாவது வார்த்தா கித்தான்னு கெட்ட வார்த்தை போடுறது, சொல்கிறா ஆமாடா டேய் போடா அப்படி இப்படின்னு பேசுகிறது, இந்த மாதிரி கெட்ட வார்த்தைகள் போட்டு பேசுகிறதுக்கு இந்த மாதிரி ஆண்களை வந்து ஒரு ஆண்கள் தங்களுடைய நண்பர்களை வந்து ஒரு ஒருமையில் கூப்பிடுற அந்த வழக்கம் இருக்குல்ல, அது இந்த உலகத்தில் வன்முறை அதிகமாகி போனதுக்கு அதான் காரணம். இன்றைக்கி அமைதியாக இருப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? கடந்த காலங்களில் வந்து ஆண்கள் தங்களுடைய நண்பர்களை வாடா போடான்னு தான் கூப்பிட்டாங்க, வா போன்னு தான் கூப்பிட்டாங்க. தங்களுடைய அப்பாவே ஆண்கள் அப்படி தான் கூப்பிட்டாங்க. அப்பா, அண்ணன் இவங்களெல்லாம் வா போன்னு கூப்பிட்டாங்க. அது இயற்கை விதிமுறைப்படி அதுலேயும் ஒரு இயற்கை விதிமுறை இருக்குது. அதனால் அப்படி தான் கூப்பிடணுங்கிற இயற்கை விதிமுறைப்படி இயற்கை விதிமுறை இருக்குது. ஆண்கள் தங்களுடைய அப்பாவை, அண்ணனை, நண்பர்களை வா போன்னு தான் கூப்பிடணும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது செயற்கையான விதிமுறைப்படி இயங்குகிறது. அந்த விதிமுறைப்படி, செயற்கையான விதிமுறைப்படி ஆண்களை அப்படித்தான் கூப்பிடணும். ஆனால் மனித உயிர்கள் வந்து அதை புரிஞ்சிக்காமல் அதில் வந்து நிறைய கட்டுப்பாடுகள் இல்லை, மலிவான உணவுகளை சாப்பிட்றது, தங்களை இழிவுபடுத்தி கொண்டு ஒரு வாழ்க்கை வாழும்போது அந்த உறவுமுறை வன்முறையாக மாறிவிடுகிறது. அந்த இயந்திர அறிவியல் உலகிற்கான அந்த செயற்கையான அணுகுமுறை வன்முறையாக மாறிவிடுகிறது. வன்முறையாக மாறி தான் இவ்வளோ சண்டைகள் இந்த உலகத்தில் போர்கள்லாம் நடந்ததுக்கு காரணம் என்ன? சாதி சண்டை. சாதியின் பேரால் அவர்கள் சண்டை போடுவதற்கு ஒரு காரணம். ஏன் சாதியை பிடிச்சி சண்டை போடுறதுக்கு அவங்களுக்கு அது ஒரு காரணம். சண்டை போடணும்னு தோணுதுப்பா, அதுக்கு எனக்கு ஒரு காரணம் தேவை, நான் உருவாக்கி. இன்றைக்கி கூட தான் சாதி இருக்குது, ஏன் சண்டை போட மாட்டேங்கிறாங்க? இன்றைக்கி சண்டை போடணும்னு தோணல, அதனால் அந்த சாதியை தூக்கி ஓரமாக வை, மதத்தை தூக்கி ஓரமாக வை, அந்த மாதிரி தூக்கி ஓரமாக வச்சுட்டாங்க. மொழி வெறியை தூக்கி ஓரமாக வை, நிறவெறியை தூக்கி ஓரமாக வச்சிரு. எனக்கு இன்றைக்கி சண்டை போடணுங்கிற மூடு இல்லை, இந்த காலகட்டத்தில் எனக்கு சண்டை போடணுங்கிற அவசியம் இல்லை, மூடு இல்லை, அதனால் எனக்கு இந்த சாதியெல்லாம் தேவையில்லை, சண்டை போடணும்னு தோணுச்சு. அது காரணம் வந்து அந்த உணவு முறை, மலிவான உணவுகள், இட்லி, பூரி, பொங்கல், தோசை மாதிரி மலிவான உணவுகளை சாப்பிட்றது. அப்புறம் வந்து அந்த இயந்திர அறிவியல் உலக விதிமுறைப்படி ஆண்கள் வந்து தங்களுடைய நண்பர்களையும் தங்களுடைய வயது அதிகமானவர்களையும் அண்ணன், அப்பா இந்த மாதிரி வயதுடையவர்களையும் வா போன்னு தான் கூப்பிடணும், வாடா போடான்னு தான் கூப்பிடணும். அப்படி கூடும்போது அப்போ நீங்கள் ரொம்ப கட்டுப்பாடாக வாழணும். அப்போ தான் அது சரியான பொருளில் புரிந்து கொள்ளப்படும். நீங்கள் வந்து இயந்திர அறிவியல் உலகமாக இருந்தாலும் ஒரு கட்டுப்பாடு இருக்குது. ஆண்கள் தங்களுடைய நண்பர்களை, பெரியவர்களை வா போன்னு கூப்பிடணும், வாடா போடான்னு கூப்பிடணும் அப்படின்னா அதற்கு தகுந்தாற் போன்று ஒரு ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை இருக்கிறது. செயற்கையானதாக இருந்தாலும் சொன்னால் அது ஏற்றுக்கொள்கிற மாதிரி, அப்படி பேசுவதை ஏற்றுக்கொள்வதற்கு தகுந்தாற் போன்று இங்கு மக்கள் ஒரு ஒழுக்கமாக இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்திருக்க வேண்டும். இங்கே தண்ணி அடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது, அப்புறம் வந்து மதுபானங்கள், அப்புறம் வந்து மாமிசத்தை சாப்பிட்றது, இட்லி, பூரி, பொங்கல், தோசைகளை சாப்பிட்றது, ஊழல் பண்ணுறது, லஞ்சம் பண்ணுறது, ஏமாத்துறது, அப்புறம் வாடா போடான்னு கூப்பிட்டா அப்போ அது எப்படி ஏற்றுப்பாங்க? நீ ஒழுக்கமாக வாழணும். வா போன்னு கூப்பிட்டா எப்படி ஏற்றுப்பாங்க? ஆண்கள் தங்களுடைய நண்பர்களை வா போன்னு கூப்பிட்டாலோ வாடா போடான்னு கூப்பிட்டாலோ எப்படி ஏற்றுப்பாங்க மற்றவங்க? மக்கள் வந்து நீ அப்படி கூப்பிடணும் அப்படின்னா இயற்கை விதிமுறைப்படி நீ அப்படி தான் கூப்பிடணும், ஒருமையில் தான் கூப்பிட வேண்டும். ஆண்கள் தங்கள் நண்பர்களையும் தங்களை விட பெரியவர்களையும் ஒருமையில் தான் கூப்பிட வேண்டும், உரிமையுடன் வாடா போடான்னு கூப்பிடணும். அதான் தனக்கு பிடித்தமானவர்களை தான் அப்படி கூப்பிடணும், சும்மா எல்லாரையும் கூப்பிடக்கூடாது.
அப்படின்னா அதற்கு தகுந்த ஒரு வாழ்க்கை வாழணும். ஒரு ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை ஆண்கள் வாழ்ந்திருக்க வேண்டும். ஒரு தரமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்க வேண்டும். ஒரு மலிவான வாழ்க்கை வாழக்கூடாது. மலிவான உணவுகளை உண்ணக்கூடாது. கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது. அது மாதிரி பெண்களை அடிமைப்படுத்தக்கூடாது. இப்படி பல கட்டுப்பாடுகளை கடைபிடித்து கொண்டு நீங்கள் அப்படி பேசுனீங்கன்னா அது ஓகே, இதுதான் விதிமுறை, அதை ஏற்றுக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஏற்றுப்பாங்க. ஒரு மோசமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு அந்த செயற்கை விதிமுறை, அதாவது ஆண்கள் தங்களுடைய நண்பர்களையும் பெரியவர்களையும் வா போன்னு கூப்பிடுறது, ஒருமையில் கூப்பிடுவதை நீங்கள் இங்கே நடைமுறைப்படுத்த முயல்வீர்களே ஆனால் அது தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டு அது வன்முறையாக வெடிக்க ஆரம்பித்துவிடும். அதுதான் கடந்த காலங்களில் வந்து போர்கள் நடைபெற்றதுக்கு காரணம், சாதி சண்டைகள் நடந்ததுக்கு காரணம், மத சண்டைகள் நடந்ததுக்கு காரணம், இன்றைக்கும் நடைபெறுவதற்கு அதான் காரணம். இன்றைக்கி உலகம் வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்குது. ஆண்களுடைய உறவு முறையில் அமைதி வந்திருக்கு. முன்ன மாதிரி சண்டைகள் இல்லை. அதுக்கு காரணம் என்னென்னா, ஆண்கள் தங்களுடைய நண்பர்களை, தங்களுடைய வயதுக்கு இணையானவர்களை வாங்க போங்கன்னு கூப்பிடுற வழக்கம் அதிகமாகிட்டே வருது. தங்களுடைய நண்பர்களை வாங்க போங்கன்னு கூப்பிடுற வழக்கம் அதிகரித்து கொண்டே வருகிறது. வேலை செய்கிற இடத்துல, படித்தவர்கள் வேலை செய்கிற இடத்தில் ஆண்கள் தங்களுடைய நண்பர்களை பெரும்பாலும் வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுறாங்க. வாடா போடான்னு கூப்பிடுறதில்ல, வா போன்னு கூப்பிடுறதில்ல, பேரை சொல்லி ஒருமையில் கூப்பிடுறதில்ல. இந்த அணுகுமுறை தான் இன்றைக்கு இந்த உலகம் அமைதியாக இருப்பதற்கு, வன்முறைகள் குறைந்து போனதற்கு காரணம். ஆக அவமானம் என்பது என்னென்னா, அவமானம் எப்படி ஏற்படுகிறதுனா, இந்த மாதிரி உறவு முறையில் நீங்கள் ஒருத்தரை எப்படி கூப்பிடணும், உறவு முறையில் எப்படியெல்லாம் நடந்துக்கணும், எப்படி ஆண்கள் பெண்களை கூப்பிடணும், பெண்கள் ஆண்களை கூப்பிடணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் பெண்களை வந்து ஆண்கள் எப்படி கூப்பிடணும், ஆண்களை பெண்கள் எப்படி கூப்பிடணும், பெண்கள் வந்து ஆண்களை எப்படி கூப்பிடணும், ஒரு விதிமுறை இருக்குது. ஆண்களை வந்து பெண்கள் வாடா போடான்னு கூப்பிடக்கூடாது, வா போன்னு கூப்பிடக்கூடாது, வாங்க போங்கன்னு தான் கூப்பிடணும். ஆண்கள் வந்து பெண்களை வந்து வாடி போடின்னு தான் கூப்பிடணும். பெண்கள் அனைத்து பெண்களையும் அப்படி தான் வாடி போடின்னு தான் கூப்பிடணும், வா போன்னு தான் கூப்பிடணும், பேர் சொல்லி தான் கூப்பிடணும். இது செயற்கையான விதிமுறை. செயற்கையான விதிமுறைப்படி தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் இயங்குகிறது. அதை புரிந்து கொள்ளாமல் ஆண்களை பார்த்து வாடா போடாங்கிறது, இன்னும் அப்போ இவனும் வாடி போடின்றது, அப்போ எப்படி வாடி போடி தான் கூப்பிடணும். ஆனால் வந்து இந்த மாதிரி உறவு முறைகளை பற்றி எந்த அறிவும் நமக்கு இல்லை. இவங்க இப்படி தான் கூப்பிடணும், பேரை சொல்லணும், இந்த மாதிரி எந்த கட்டுப்பாடும் அதை பற்றி யாரும் எதுவும் பேசிக்கிறது இல்லை. அது பற்றிய அறிவு என்பது கடந்த காலங்களில் இருந்தது. கணவனை எப்படி கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது, இந்த இடத்துல நான் எப்படி என் கணவனை கூப்பிடணும், என் கணவனுடைய பேரை சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கடந்த காலங்களில் ஒரு அறிவு தேடல் இருந்தது. ஆனால் அது இப்போ வந்து மறைந்து கொண்டே வருகிறது. இன்றைக்கி வந்து அப்படி ஒரு தேடல். அப்போ கடந்த காலங்களில் வந்து ரொம்ப முன்னாடி வந்து கொஞ்சம் கணவன் மனைவி உறவு ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது.
ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கலாம். அப்போ அந்த தேடல் இருந்தது. ஒரு மரியாதை இருக்கிற வரைக்கும் தான், கணவன் வந்து மனைவியை மதிக்கிற வரைக்கும் தான் கணவனை நான் பேர் சொல்லி கூப்பிடலாமா வேண்டாமா அப்படி குழம்பிட்டு இருப்பாங்க. நான் பேர் சொல்ல மாட்டேன் அப்படி மதிச்சிட்டு இருப்பாங்க. கணவன் வந்து மனைவியை அவமானப்படுத்தும் போது, அடித்து அவமானப்படுத்தும் போது, கெட்ட வார்த்தைகள் திட்டும் போது, அப்போ நான் அவனை எப்படி கூப்பிட்டா என்ன அப்படிங்கிற நினப்பு வந்துடும். அந்த கட்டுப்பாடுக்கு அவசியமே இல்லாமல் போயிடும். கட்டுப்பாடாக நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா ஒரு மனைவி கணவனுக்கு மரியாதை கொடுக்கணும்னா அப்போ கணவன் வந்து மனைவியை மதிக்கணும். அப்போ மதிக்கவே இல்லைன்னா அவனை நான் எப்படி கூப்பிட்டா என்ன அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கு இருவரும் வந்து விடுவார்கள். அந்த பெண்களும் வந்து விடுவார்கள், ஆண்களும் வந்து விடுவார்கள். அதனால் வந்து எதிர்காலத்தில் வந்து இந்த உலகம் அமைதியாக இருப்பதற்கு அங்கே வந்து இயற்கை விதிமுறைப்படி தான் இயங்குவாங்க. அவங்களுக்குள்ள எந்த குழப்பமும் வராது. ஏன்னா அங்கே வன்முறைகள் இருக்காது, மின்சாரம் இருக்காது, இயந்திரங்கள் இருக்காது, தொழிற்சாலைகள் இருக்காது, பள்ளிக்கூடம் இருக்காது, கல்லூரி இருக்காது. வாழ்க்கை என்பது பெரிய சுமையாக இருக்காது. வாழ்க்கையில் நிறைய நடைமுறைகள் இல்லாமல் போயிடும், எளிதாக மாறிவிடும். இந்த அலுவலகங்கள், ஆவணங்கள், இந்த மாதிரி கம்ப்யூட்ரு, அது புத்தகங்கள், அது இதெல்லாம் கிடையவே கிடையாது. வாழ்க்கை எளிது. உணவு உற்பத்தி, உண்பதற்கான உணவை உற்பத்தி செய்வது, உண்பதற்கு தேவையான உணவை உற்பத்தி செய்வது, அப்புறம் வந்து வீடு எல்லாம் சுத்தமாக வச்சுக்கணும். அவ்வளோதான் வாழ்வது, அவ்வளோதான். பெருசாக வேறு என்ன? ஊர் நிர்வாகம், தெரு நிர்வாகம், கூட்டு குடும்ப நிர்வாகம், அவ்வளோதான். நல்லா நைட்டெல்லாம் 12 மணி நேரம் நல்லா தூங்கலாம். நைட்டு எதுவும் வேலை செய்ய முடியாது, ஏன்னா மின் விளக்கு கிடையாது. இந்த மாதிரி எளிதாக மாறிவிட போகிறது. அதனால் அங்கே எல்லாத்துக்கும் ஒரே அளவு நிலம்தான். இங்கே பணம் என்பது கிடையாது, ஏற்றத்தாழ்வு கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரே அளவு விளை நிலம், ஒரே அளவு குடியிருப்பு நிலம், குடிசை தான் அங்கே கட்ட போகிறாங்க. அதனால் வந்து யாரும் ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தருக்கு பொறாம வர போகிறதில்ல. நாமெல்லாம் ஒன்றுங்கிற உணர்வோடு தான் இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சு வாழணும் அப்படிங்கிறத உணர்ந்து இருப்பாங்க. எனக்கு என்னன்னு யாரும் இருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே ஒரு ஆபத்து இருக்கும். உணவு பஞ்சம் வர்றதுக்கு யாருக்கு வேணாலும் வாய்ப்பு இருக்குது, யார் வேணாலும் பாதிக்கப்படுவாங்க. அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக இருப்பாங்க. ஒரு சுனாமி வந்தாலோ அல்லது புயல் வந்தாலோ மழை வெள்ளம் வந்தாலோ நம்ம மக்களுக்கு உதவி செய்கிறோம்ல. ஏன்னா எல்லா மக்களும் ஒரு பாதிப்பில் இருக்காங்க, நெருக்கடியான காலகட்டத்தில் இருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ மக்களுக்கு உதவியாக இருக்கணும் அப்படிங்கிற உணர்வு தான் அதற்கு காரணம். அதே மாதிரி தான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையும் அப்படி தான். தினம் தினம் உணவு கிடைக்கிறதே பெரிய விஷயம். இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு நமக்கு உணவு கிடைக்குமா? பிள்ளைகளுக்கு உணவு கொடுத்தாகணும், குடும்பத்தினர் அனைவரும் உணவு சாப்பிட்டாகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெருக்கடி தினம் தினம் அவங்க உணர்வாங்க. அப்போ தினம் தினம் அவங்களுக்கு ஒரு நெருக்கடியான காலகட்டம் தான். அப்படி இருக்கும்போது எல்லோரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருப்பாங்க. நாம் மட்டும் ஒரு உதவி செய்வதில் அவர்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். உதவிக்கான மதிப்பு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து புயல் நேரத்தில் எதுக்கு வந்து உதவி செய்கிறாங்க?
புயல் நேரத்தில் ஏன் மக்கள் வந்து உதவி செஞ்சாங்கன்னா, அந்த உதவிக்கு ஒரு மதிப்பு இருக்கும், ஒரு பெருமை, ஒரு அவங்களே ஒரு சுயமதிப்பீடு, சுயமரியாதை. அவர்கள் சுயமரியாதைன்னா அவங்களே அவங்களுக்கு கொடுத்து கொள்கிற, ஏற்படுத்தி கொள்கிற ஒரு மரியாதை அது கூடுது. நாம் வந்து நம்மிடம் மனிதத்தன்மை மிச்சம் இருக்கிறது, இன்னும் இருக்கிறது அப்படின்ட்டு ஒரு பெருமையாக இருக்கும். அந்த மாதிரி உதவி செய்யும்போது பெருமையாக இருக்கும். இதுதான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குல்ல, அங்கேயும் அப்படி தான். அவர்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழ்வார்கள். ஏன்னா அவங்க வாழ்க்கையே ஒரு நெருக்கடியான காலகட்டம் தான். தினம் தினம் உணவு கிடைக்கணும். அந்த மாதிரி சேமித்து வைக்க முடியாது. சேமித்து வைக்கிற உணவுகள் அவர்களிடம் இருக்காது. நெல் தானியங்கள், இது நெல் தானியத்தெல்லாம் அவங்க உற்பத்தி பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் உற்பத்தி பண்ணால் தான் நீங்கள் 6 மாதம் சேர்த்து வைக்கலாம். அது வந்து நெல்லை குத்தணும், அவிக்கணும், புடைக்கணும், காய வைக்கணும், இந்த மாதிரி நிறைய புடைக்கணும். அப்புறம் அதை வந்து நீங்கள் சோறாக்கணும், அதுக்கு ஒரு குழம்பு வைக்கணும், மசாலா வேணும், உப்பு வேணும். குறிப்பாக உப்பெல்லாம் அங்கே கிடைக்காது. இந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் உப்பு கிடைக்காது, அங்கே வாகனங்கள் கிடையாது. அதனால் என்ன பண்ணுவாங்க அங்குள்ள மக்கள், தானியங்களெல்லாம் சேமித்து வைக்கிற வேலையை, அது ரொம்ப கடினமான வேலை. தானியங்களை சேமித்து வைக்கிறதுக்குள்ள அது உணவாக சாப்பிடுறது ரொம்ப கடினமான வேலை. அதுக்காக நிறைய நேரத்தை செலவிடப்படணும். அதனால் தானியங்களை உற்பத்தி பண்ணால் உடனே சாப்பிட முடியாது. நீங்கள் ஒரு பழங்கள், கொய்யாப்பழம் பறித்த உடனே சாப்பிட்றலாம். ஆனால் தானியங்களை வந்து நீங்கள் ரொம்ப சேமித்து வைக்கணும், அதுக்கு நிறைய வேலை பார்க்கணும். அப்புறம் அதுவே வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்க முடியாது. ஆடுவதற்கும் பாடுவதற்கும் நேரமே கிடைக்காது. அது வந்து குத்தணும், புடைக்கணும், சேர்த்து வைக்கணும். ஆனால் அதையும் சேர்த்து வைப்பேன். ஆனால் அதுக்கும் ஒரு ஒரு சின்ன சின்ன இடம் ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்படுகிற 2 ஏக்கர் விளைநிலத்தில் அவங்க சின்ன சின்ன ஏரிக்கு ஒரு 10 சதுர அடியில் வந்து இந்த நெல், கோதுமை இதெல்லாம் விளைய வைப்பாங்க. விளைய வச்சு அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து அதையிலேருந்து ஒரு நெல் மணிகளையும் பிரித்து அரிசியை எடுத்து அதை வந்து குத்தி புடச்சி அந்த அரிசியை சேகரித்து சேகரித்து வைப்பாங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியம். அதுக்கு எப்போதுமே அவங்களுக்காக கொடுக்கப்படுகிற விளைநிலத்தில் வந்து கண்டிப்பாக அவங்க நெல் அது மாதிரி தானியங்களை வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, பயிரிடுவாங்க கண்டிப்பாக. ஆனால் அதோட பரப்பளவு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு சின்ன பரப்பளவு தான். சின்ன பரப்பளவில் எப்போதுமே நெல் விளைய வைக்கிறது. ஏன்னா நெல்லுக்கு தண்ணியெல்லாம் நிறைய நிரம்பி இருக்கணும். தண்ணி வந்து குளம் மாதிரி கிடக்கணும். அப்போ வந்து நீங்கள் வந்து அங்கெல்லாம் மின் மோட்டார் கிடையாது. நீங்கள் எப்படி நெல்லை வளர்க்க முடியும்? நெல்லை வந்து எப்படி வளர்ப்பீங்க? உங்களுக்கு தண்ணியெல்லாம் அங்கே மின் மோட்டார் கிடையாது, கையை வச்சு தான் இறச்சி ஊற்றணும். இப்படியெல்லாம் இருக்குது. அப்புறம் அந்த நெல்லை ஆனாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு சின்ன பரப்பளவில் எப்போதுமே நெல்லை வளர்க்குற ஒரு வழக்கம் அவங்ககிட்ட இருக்கும். அதுலேருந்து நெல்லை அறுவடை செய்து என்ன பண்ணுவாங்க, நெல் மணிகளை வந்து நெல் மணிகளிலிருந்து அரிசியை வந்து தனியாக பிரித்தெடுத்து, உமியை வந்து தனியாக பிரித்தெடுத்து அந்த அரிசியை சேகரித்து வைக்கிற ஒரு வழக்கம் இருக்கும்.
ஏன்னா அந்த அரிசியை சேகரித்து வைக்கணும். ஏன்னா எப்போதும் உங்களுக்கு உணவு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த சேகரித்து வைக்கப்படுகிற அரிசி என்ன பண்ணுவாங்கன்னா, ஊற வச்சு சாப்பிடுவாங்க. பொங்கி தின்னாக்கா உங்களுக்கு என்ன தேவைன்னா, பொங்கி தின்னாக்கா உங்களுக்கு உப்பு தேவை, அப்புறம் அதுக்கு ஒரு குழம்பு தேவை. வெறும் சோறை யாராவது உப்பு போடாமல் சமைச்சு சாப்பிடுவாங்களா? சமைச்சு சாப்பிட்றதே ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்களுக்கு தீப்பெட்டியும் கிடையாது. அதனால் சமைத்து சாப்பிடுவதற்கு பதிலாக சும்மா ஒரு கைப்பிடி, பசியோடு இருக்குது, பசியோடு இருப்பதற்கு பதிலாக ஒரு கைப்பிடி அரிசியை தண்ணியில் ஊற போட்டு ஒரு ஏதாவது சிரட்டையில், அந்த தேங்காய் சிரட்டையில் போட்டு தண்ணியில் ஊற போட்டு அதுக்கப்புறம் ஒரு சாயந்தரமாக எடுத்து சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி அதுக்கு இது ஒரு உதவியாக இருக்கும். அப்படி தான் அந்த தானியங்களோட பயன்பாடு இருக்கும். அதனால் வந்து அங்கே அப்படி தான் வாழ போகிறாங்க. இந்த மாதிரி நெருக்கடியான ஒரு காலகட்டத்தில் தான் எப்போதுமே அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. உணவு தேவை, ஒருத்தருக்கு கொடுக்கப்படுகிற உணவு அதோட முக்கியத்துவம் என்னங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாகவும் ஆறுதலாகவும் இருப்பாங்க. இப்படி ஆண்களுடைய உறவு முறை வந்து அங்கே வன்முறை இல்லாமல் போகிறதுக்கு அது ஒரு காரணமாக இருக்கும். ஆண்கள் ஒரு குழந்தைகளாக நடந்து கொள்வார்கள், சிறியவர்களாக. பெண்களை வந்து உயர்வான இடத்துல வச்சுருப்பாங்க. பெண்களை வந்து கடவுளாக வணங்குவாங்க, பெரியவர்களாக நினைப்பாங்க ஆண்கள். பெண்கள் வந்து ஆண்களை வந்து குழந்தைகளாக நினைப்பாங்க, சிறியவர்களாக, குழந்தைகளாக, தன்னிடம் பணிவாக நடந்து கொள்ள வேண்டியவர்களாக ஆண்களை பெண்கள் பார்ப்பாங்க. பெண்களின் கையில் தான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையின் பொறுப்பே ஒப்படைக்கப்படும். அங்கே பெண்கள் தான் ஆட்சியாளர்களாக இருப்பார்கள், தலைவிகளாக இருப்பார்கள். சுழற்சி முறையில் அனைத்து பெண்களுமே தலைவியாக குடும்பம், கூட்டு குடும்பம், தெரு, ஊர் ஆகிய நிர்வாகங்களை நிர்வகிப்பார்கள். அவர்களுக்கு உதவியாக ஆண்கள் இருப்பார்கள், உதவியாளர்களாக. இப்படி ஆண்களுடைய உறவு முறை பார்த்திங்கன்னா, அவங்க தங்களுடைய நண்பர்களை ஒரு 20 வயசு பையன் இருக்காங்கன்னா ஒரு 10 வயசு பையன் கூட இன்னொரு 10 வயசு பையனை பார்த்து வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுவான். அது இயல்பாகவே வரும். அப்படி தான் கூப்பிட வைக்கணும். இதுதான் இயற்கை விதிமுறை அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துடணும். ஒரு 5 வயசு பையன் கூட தனது 5 வயது நண்பரை பார்த்து சொல்லுங்க ஐயா, சரிங்க ஐயா, வந்துட்டீங்களா, எங்கய்யா நீங்கள், உங்களை நான் தேடினங்கய்யா, நீங்கள் எங்கே விளையாடிட்டு இருந்தீங்க? நான் அங்கே தான் விளையாடிட்டு இருந்தேன், ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருந்தேன், நீங்கள் உங்களை தான் நான் பார்க்கவே இல்லை அப்படிம்பாங்க. அது மாதிரி ஒரு 3 வயசு பையன் கூட என்ன பண்ணுவான், தனது நண்பரை பார்த்து எங்கே போயிருந்தீங்க, நான் உங்களை தேடிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு. அவன் சொல்லுவான், நான் எங்கள் அம்மா கிட்ட பால் குடிச்சிட்டு இருந்தேன். ஓ அப்படியா, சரிங்க ஐயா, வயிறு நல்லா குடிச்சிட்டிங்களா, வயிறு நிறைஞ்சிடுச்சா? நானும் எங்கள் அம்மா கிட்ட பால் குடிச்சிட்டேன், நான் காலையிலே குடிச்சிட்டேன். சரி, அதனால் இப்போ நான் வேறு ஒன்று சாப்பிட்டேன், நான் டெய்லி ஒரு வாட்டி தான் குடிப்பேன், வயசு ஆகுது, பெரியவன் ஆகிறோம்ல, வயசு 3 ஆகுதுல்ல, அதனால் வந்து ஒரு வாட்டி தான் அம்மா பால் தராங்க. இந்த மாதிரி. அதுக்கு 3 வயசு பையன் கூட அந்த மாதிரி தான் பேசுவான், வாங்க போங்கன்னு. பேச ஆரம்பிச்சிட்டாலே அவன் அப்புறம் வந்து தனது நண்பர்களை வந்து வாங்க போங்க, அப்படி வாடா போடான்லாம் கூட மாட்டாங்க. இப்போ அந்த மாதிரி ஏன் அப்படி கூப்பிடுறாங்கன்னா, இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏன் வந்து வாடா போடான்னு கூப்பிடுறாங்க, வாங்க போங்கன்னு ஏன் கூப்பிடுறதில்ல? அந்த மாதிரி சின்ன பசங்க கூட, சின்ன பசங்க வேலைக்கு போகிறதில்ல, அவங்க பெற்றோர்களால் வேலைக்கு போகாமல் ஒரு சில பெற்றோர்களால் படிக்கிறேங்கிற பேரில் பெற்றோர்கள் அவர்களுக்கு சோறு போடுறாங்க 25 வயசு வரைக்கும். அது அவர்களுக்கு ஒரு அவமானமாக இருக்குது. நம்ம வந்து நம்ம சாப்பாட்டுக்காக, உடைக்காக, இருப்பிடத்துக்காக பெற்றவர்களை சார்ந்திருக்கிறோமே, மற்றவர்களை சார்ந்திருக்குமே அப்படிங்கிற ஒரு அவமான உணர்ச்சி அவங்ககிட்ட இருக்குது. அதனால அந்த அவமான உணர்ச்சியில் கோபம், அப்புறம் அவமானப்படுத்தப்படுறாங்க, பெற்றோர்களால் அடிக்கிறாங்க, அடிக்கப்படுகிறார்கள், கெட்ட வார்த்தையால் திட்டுறாங்க பெற்றவங்க, அப்புறம் ஆசிரியர்கள் அடிக்கிறாங்க, கெட்ட வார்த்தையால் திட்டுறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து ஒரு மரியாதைன்னா என்னன்னே அவங்களுக்கு தெரியாது. ஒரு அவமானத்தில் வாழ்கிறாங்க, ஒரு பழி உணர்ச்சியிலையும் கொலை உணர்ச்சியிலையும் வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்போ வந்து அதனால தான் சின்ன வயசு பசங்ககிட்ட ஒரு நல்ல பழக்கமே இல்லாமல் போகிறதுக்கு காரணம் அவங்க வேலை செய்கிறதில்ல, அவங்களுடைய தேவைகளை அவங்க காலில் சொந்த காலில் நின்று அவங்க பூர்த்தி செய்கிறதில்ல, பெற்றோர்களை சார்ந்திருக்கிறார்கள். அது ஒரு அவமானமாக அவர்கள் உணர்கிறார்கள். அதுவே வந்து வேலைக்கு போயிட்டதுக்கப்புறம் பாருங்கள், பெற்றவங்க யாரும் பசங்களை அடிக்க மாட்டாங்க, ஒரு மரியாதை கிடச்சிரும். வேலைக்கு போனாலே எல்லாருமே அவங்கள மதிக்க ஆரம்பிச்சிருவாங்க, அவங்களுடைய நண்பர்கள் எல்லாரையும். அப்புறம் வேலைக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க உறவுமுறையே மாறிடும். அது வரைக்கும் வாடா போடான்னு பேசிகிட்டு இருப்பாங்க அவங்க வயசுக்குள்ள பசங்களை. ஒரு 25 வயசு பசங்க இன்னொரு 25 வயசுக்கு மேலே உள்ள எல்லாத்தையும் வாடா போடான்னு பேசின அவங்க நாளைக்கு ஒரு வேலைக்கு போனோடனே அவங்க நண்பர்களை வாங்க போங்கன்னு கூப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஒரு மரியாதை வந்துடுது, தனக்கு ஒரு மரியாதை வந்து விடுகிறது, தனக்கு ஒரு மரியாதை தேவைப்படுகிறது. அதுபோல தான் மற்றவர்களுக்கும் மரியாதை கொடுக்க வேண்டும். தனக்கு தேவையான மரியாதை அது ஒரு அமைதி ஏற்படுத்துது, ஒரு வன்முறை பயத்தை, அவமானத்தை குறைக்கிறது. அதுவரை வேலை செய்யாத வரைக்கும், படிக்கிற வரைக்கும், வேலைக்கு போகாமல் படிக்கிற வரைக்கும் அவமானத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மாணவர்கள், அந்த ஆண்கள் வேலைக்கு போனோன்னா அவங்க ஒரு மரியாதையை உணர்கிறார்கள். பெண்களும் அப்படி தான். பெண்களும் வந்து வேலைக்கு போனோன்னா அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, அவங்கள பார்க்குற பெற்றோர்களே வேறு மாதிரி பார்க்குறாங்க. அது அவங்களுக்கு புரியுது, ஓஹோ வேலைக்கு போகிறோம் அப்படிங்கும்போது அந்த மரியாதை வேலை மூலமாக கிடைக்குது. அப்போ உறவு முறையிலையும் ஒரு அணுகுமுறை மாற்றம் ஏற்படுகிறது. அது வரைக்கும் உறவு முறையில் வாடி போடி அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட வார்த்தை போட்டு திட்டிக்கிட்டு இருப்பாங்க. வேலைக்கு போனோன்னா அவங்களுக்கு ஒரு மரியாதை வந்துடுது, மரியாதை அவசியமாகப்படுகிறது. அப்போ தான் அந்த வேலையில் கவனம் செலுத்த முடியும். ஒரு வேலையில் வந்து கவனம் செலுத்தணும்னா நமக்கு ஒரு அமைதியான மனது வேண்டும். படிப்பில் கவனம் செலுத்தினாலும் மனசு அமைதியாக இருக்கணும், அப்போ தான் படிப்பில் கவனம் செலுத்த முடியும். மரியாதை என்பது இப்போ சின்ன வயசில் எல்லாருக்குமே தேவை, படிக்கும்போதும் தேவை, வேலை செய்யும்போதும் தேவை. ஆனால் படிக்கும்போது கிடைக்காத மரியாதை வேலை செய்யும்போது கண்டிப்பாக கிடைத்து விடுகிறது. நிறைய பேர் படிப்பை கோட்டை விடுற காரணம் அவங்களோட உறவு முறை சரியாக இருக்காது, நண்பர்கள் சரியாக இருக்க மாட்டாங்க, பெற்றவங்க சரியாக பெற்றோர்களால் சரியாக வளர்க்கப்படாமல் இருப்பார்கள், அவமானப்படுத்தப்பட்டு வளர்க்கப்படுவார்கள், அடிப்பாங்க, ஆசிரியர்கள் அடிப்பாங்க. இதனால தான் படிக்கிறது நல்லா மோசமாக போகிற காரணம். அப்புறம் வேலை கிடச்ச உடனே அவங்களுக்கு ஒரு மரியாதை வந்துடுது. அப்புறம் யாரும் அவங்கள அடிக்கிறதில்ல, கெட்ட வார்த்தையை திட்டுறதில்ல. அப்புறம் நண்பர்களுடைய உறவு முறையெல்லாம் நல்லபடியாக மாறிடும். வாங்க போங்கன்னு ஆண்கள்லாம் தங்களுடைய நண்பர்களை வாங்க போங்கன்னு கூப்பிடுவாங்க.
அப்போ இந்த மாதிரியான அணுகுமுறை தான் ஆண்கள் தங்களுடைய நண்பர்களை வாங்க போங்கன்னு கூப்பிட்றாங்களா, அதுதான் வந்து நாளைய உலகம் 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து அங்குள்ள மக்கள் வன்முறை பயம் இல்லாமல், வன்முறை இல்லாமல் மரியாதையோடு வாழ்வதற்கு ஆண்களுடைய இத்தகைய உறவுமுறை ரொம்ப காரணமாக இருக்குது. ஆண்கள் தங்களுடைய நண்பர்களை வந்து வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுவாங்க, ஐயான்னு கூப்பிடுவாங்க, பணிவாக பேசுவாங்க, தாழ்மையாக பேசுவாங்க. தங்களுடைய நண்பர்களை பெரியவர்களாகவும் உயர்ந்தவர்களாகவும் கருதி கொண்டு தங்களை தாழ்ந்தவர்களாகவும் சிறியவர்களாகவும் ஆக்கி கொண்டு பணிவாக பேசுவார்கள். அந்த மாதிரி ஆண்களுடைய உறவுமுறை அப்படித்தான் இருக்கும். அதனால தான் அந்த உலகம் அப்படி அந்த அளவுக்கு பாதுகாப்பானது. அங்கே வந்து போர் நடக்காது, எதுவுமே நடக்காது. அது மாதிரி பெண்கள் இயற்கை விதிமுறைப்படி தங்களுடைய தோழிகளை எப்படி கூப்பிடுவாங்கன்னா வாடி போடின்னு தான் கூப்பிடுவாங்க. அப்போ யாரை கூப்பிடுவாங்க பெண்கள் அப்படின்னா தங்களுக்கு பிடித்தமானவர்களை தான் வாடி போடின்னுலாம் உரிமையோடு சொல்லுவாங்க. பிடித்தமான பெண்களை ஆண்கள் அனைவரையும் வாடா போடான்னு தான் சொல்லுவாங்க. ஆண்கள் வாடா போடா வா போ பேர் சொல்லி தான் கூப்பிடுவாங்க பெண்கள். ஏன்னா அந்த அளவுக்கு பெண்களின் ஆதிக்கம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே தான் பெண்களுடைய ஆதிக்கம் அப்படி தான் இருக்கும். பெண்கள்னாலே பயப்படுவாங்க ஆண்கள், பெரியவர்கள் அவர்கள். ஒரு ஆண்களை பார்த்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆண்களை பார்த்து எப்படி பெண்கள் பயப்படுறாங்களோ அதே மாதிரி தான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பெண்களை பார்த்து ஆண்கள் பயப்படுவாங்க. பெண்கள் வந்து ஒரு குழந்தைகளாக தெரிவார்கள். பெண்கள் வந்து பெண்களுக்கு ஆண்கள் வந்து பெண்களின் பார்வையில் ஆண்கள் ஒரு குழந்தைகளாக தெரிவார்கள் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில். அந்த மாதிரி பெண்கள் ஒரு மரியாதையோடு பார்க்கப்படுவார்கள். அவர்களின் கையில் தான் ஆட்சி இருக்கும். அப்போ அந்த இயந்திர அறிவியல் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குல்ல, 2040 பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை எந்த அளவுக்கு வன்முறை இல்லாமல் பாதுகாப்பானது என்பதை நீங்களே கற்பனை செய்து கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு பாதுகாப்பானது என்பதை நீங்களே கற்பனை செய்து கொள்ளுங்கள்.